Morarji Desai கேட்டாங்க, is India forward country or backward country? கொஞ்ச நேரம் யோசிச்சு சொன்னாரு, ஃபார்வர்டு இல்லை, பேக்வர்டு இல்லை, ஆக்வர்டுனாரு. இதனாலதான், ஏனென்றால் பியூரோக்ராட்ஸ் வந்து ஜுன்ஜுன்வாலா மாதிரி ஆட்கள், பிஹெச்டிஸ், பத்மஸ்ரீஸ் உட்காந்துட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் வந்துட்டு இது நம்ம பண்ண முடியாது எங்கேயோ ஒன்று உட்காந்துட்டு ஒரு பேனா வச்சுட்டு நடு நிறு நிறுத்துறான் பாருங்களேன். இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன மாதிரி சர்ஜன்ஸ் வந்து அம்பியா இருந்து பிரயோஜனம் இல்லைங்க, அந்நிய நாடு அப்பதான் இவங்கெல்லாம் மாறுவாங்க. நீங்க வந்து சட்னி வந்து தீன உணவு வந்து கிட்னி எடுத்துட்டு போறீங்க, நீங்க வந்து என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க எப்படி நினைச்சு, இது எல்லா மாதிரியான நெகட்டிவ் இது வருது. இந்த நெகட்டிவ் விஷயம் போகணும் போகும் என்கிற பிலீஃப் எங்களுக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா? ஏன்னா மன் கி பாத்தை வந்து இவர் பேசியிருக்காங்க. இது வரைக்கும் இதெல்லாம் இந்த சினிமா வேற இருக்கே, இந்த இந்த திராவிட சினிமா மாதிரி இந்த மாதிரி இந்த நான் நான் ஹ ஹ ஹான்னு சொல்லி அந்த காலத்துல நம்பியார் மாதிரி ஒரு சிரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் அவங்க எல்லாத்தையும் தூக்க போறேன்னு நினைக்கிற மருத்துவர்கள் காட்டுறாங்க பார்த்தீங்களா? அதனால டொனேஷன் நடக்கிறது இல்லை. டூ டுவெண்ட்டி தேர்ட்டின்ல ஐயாயிரம் ஆர்கன்ஸ் தாங்க, கிட்னி, கண்ணு, லிவர் எல்லாம் சேர்த்து இந்தியாஸ் ஒன் பில்லியன் பீப்புள், இப்போ one point four five, twenty தேர்ட்டின்ல one billion people. வெக்க கேடு, வெக்க கேடு. ஐயாயிரத்துக்கு கம்மி தான் டொனேஷன். வாங்குறதுக்கு என்ன வராங்க, கொடுங்க கொடுங்க சார், எவ்வளோ நாளும் கொடுத்துருங்க சார், எப்படியாவது கிட்னி கொடுங்க, எப்படியாவது லிவர் கொடுங்க, எப்படியாவது கண்ணு கொடுங்க. நீ கொடுப்பியா? நான் கொடுக்க மாட்டேன். நச்சிகேதாஸ் பார்த்த அதே யமனை, நச்சிகேதாஸ் பார்த்த அதே டெத்தை கண்ணால பார்த்து அதை பத்தி யோசிக்கிற ஆளுங்க நாங்க. புத்தர் ஒரு நாள் பார்த்தாரு, நான் வந்து நாற்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். When India grows out of that selfishness, a new nation will be born என்று விவேகானந்தர் சொன்னாருங்க. மெரினா பீச்ல சொன்னார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல. சுப்ரீத் அண்ட் சுப்ரீத் கவுர் அண்ட் சுக்பீர் அவங்க வந்து முப்பத்தி ஒன்பது வயசு குழந்தை, முப்பத்தி ஒன்பது வயசு அழகான பெண் குழந்தை, பெண் குழந்தை. அது வந்து சொல்றாங்க எல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த பெண் குழந்தைக்கு கண்ணு கூட கொடுக்க முடியாது, ஏன்னா கண்ணு கொஞ்சம் மாறிட்டு இருக்கும், அந்த சைஸ்க்கு போட முடியாது. அதே மாதிரி த்ரூன்னு ஒரு குழந்தைக்கு தேவைப்படாது, ஏதாவது கொடுக்க முடியும்னா கிட்னிஸ் தான் கொடுக்க முடியும். பரவாயில்லை, எங்க குழந்தை இன்னொரு ஒரு ஒரு குழந்தையோடைய வயிற்றுல வந்து வாழட்டும், அவங்க கிட்னிஸ் மூலம் வாழ மட்டும் அவங்க நினைச்சாங்க. இது மாதிரி பல இடங்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு பிரதமர் எடுத்து அவர் மன் கி பாத்ல சொல்லி, அது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட போன் பண்ணி பேசி, ஒரு பெண் குழந்தை வந்து அவ்வளவு ஸ்பெஷலான குழந்தையாச்சே, ஒருத்தருக்கு ஒரு பெண்ணு பிறந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைப்போம், அப்பேற்பட்ட பெண்ணை இழந்துட்டும் நீங்க கொடுத்தீங்களேன்னு அவர் சொன்னது வந்து சோ அப்ரிஷியபிள்.